டெல்லியில் போராடும் விவசாயிகளுக்கு ஆதரவாக தஞ்சாவூரில் விவசாயிகள் ரயில் மறியலில் ஈடுபட்ட நிலையில் போலீசாருக்கும் விவசாயிகளுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு நிலவியது. அய்யாக்கண்ணு மற்றும் பி.ஆர்.பாண்டியன் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பேரணியாக ரயிலை மறிக்க சென்ற விவசாயிகளை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர். விவசாயிகளுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தடுப்புகளை தள்ளிவிட்டு தண்டவாளத்தில் சோழன் எக்ஸ்பிரஸ் ரயில் முன்பு அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் திருச்சியில் இருந்து செல்லும் சோழன் விரைவு ரயில் சிறிது நேரம் காலதாமதமாக புறப்பட்டது. இதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். அப்போது போராட்டத்தில் ஈடுபட்ட காவல்துறையினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதோடு வாக்குவாதமும் ஏற்பட்டது. அப்போது தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி.ஆர்.பாண்டியன் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினரை ஒருமையில் பேசும் காட்சிகள் வலைதளங்களில் பரவி வருகிறது.
யார் எஸ்பிக்கு நார்த் இந்தியனா? அவர் அப்படிதான் இருப்பாரு. நீ அதில் பக்கம் நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன். ஓ சுமாரியா?
விழுப்புரத்தில் ரயில் மறியலில் ஈடுபட முயன்ற 100க்கும் மேற்பட்ட விவசாயிகளை காவல்துறையினர் கைது செய்தனர். வேளாண் கடன் தள்ளுபடி, வேளாண் சட்டங்கள் திரும்ப பெற வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தடையை மீறி விழுப்புரத்தில் ரயில் மறியல் போராட்டம் நடத்த விவசாயிகள் ஊர்வலமாக சென்றனர். அவர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அப்போது விவசாயி ஒருவர் மயங்கி விழுந்தார். ஆனால் தங்களை காவல்துறையினர் தாக்கியதாக குற்றம் சாட்டி அதிகாரிகளிடம் விவசாயிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து 100க்கும் மேற்பட்ட விவசாயிகளை காவல்துறையினர் கைது செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.